Pharambara Pokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம இன்னைக்கு இருக்கிறது அன்னை bagalamukhi ஆலயம். அன்னை bagalamukhi இந்த பேர் நம்மில் நிறைய பேருக்கு இப்பதான் முதல் முறை கேள்விப்படுறவங்களும் இருப்பாங்க. ஏன்னா வட இந்தியாவில் bagalamukhi அப்படின்ற பெயர் மிகவும் பிரபலமான தேவி. இந்த தேவிக்கான ஆலயம் எங்க இருக்கு அப்படின்னா அசாம் மாநிலத்தில் கவுஹாத்தியில அன்னை பகலாமுகிக்கான தனி ஆலயம் இருக்கு. கவுஹாத்தி அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வருவது அன்னை kamakhya devi. சக்தி பீடங்களில் மிகவும் முக்கியமான தரிசனம் செய்யக்கூடிய தரிசனம் செய்ய வேண்டிய ஆலயம் அப்படின்னா அன்னை kamakhya தேவிக்கான ஆலயம். அன்னை kamakhya devi ஆலயத்திற்கு மிக அருகில் ஒரு கிலோமீட்டர் கிழக்கு பக்கமாக வரும் பொழுது அன்னை பகலாமுகிக்கான தனி ஆலயம் இருக்கு. யார் இந்த bagalamukhi? இந்த bagalamukhi தேவியை ஏன் வணங்க வேண்டும்? நான் வணங்குவதால் அவள் எனக்கு என்ன தருவாள் அப்படின்னு நமக்கு தோணும். அன்னை bagalamukhi, bagalamukhi அப்படின்னாலே கடிவாளம் போன்றது, கடிவாளம் அப்படின்ற அர்த்தத்தில் சொல்லக்கூடியது. நம் மனது எப்பெல்லாம் தறிகெட்டு ஓடுதோ அதை கடிவாளம் போல இழுத்து ஒரு இடத்தில் நிப்பாட்டுபவள் அன்னை bagalamukhi. நமக்கு யாராவது எதிரிகள் இருந்தால் எதிரிகளை எந்த வேலையும் எந்த எண்ணமும் இல்லாமல் அவர்களை ஒரே இடத்தில் ஒரே எண்ணத்தில் ஸ்தம்பனம் செய்பவள் அன்னை bagalamukhi. அன்னை பகலாமுகிக்கு நிறைய கோவில்கள் இருக்குங்க. ரொம்ப முக்கியமா சொல்லும் பொழுது அன்னை பகலாமுகிக்கு இமாச்சல் பிரதேசத்திலையும் நேபாளில், சௌராஷ்டிரால, வெஸ்ட் பெங்கால்ல இங்க இருக்கக்கூடிய ஆலயங்கள் மிகவும் விசேஷமானது. நம்முடைய புராதனமான கோவில்கள் என்று சொல்லக்கூடிய புராணங்களுடன் தொடர்புடையது. இங்க அசாம் மாநிலத்தை கவுஹாத்தியில காமாக்கியாவை சுற்றியே பத்து தசமகா காளிகளுக்கான ஆலயமும் உள்ளது. எல்லாமே தனித்தனி ஆலயம், தனித்தனி சன்னதி. அதுல அன்னை பகலாமுகிக்கான ஆலயத்துலதான் நாம இப்போ இருக்கோம். இந்த தேவி எப்போ தோன்றினாள் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய புயல் வரும்பொழுது, மிகப்பெரிய புயல் இந்த பிரபஞ்சத்தை தாக்கும் பொழுது தேவர்களை காப்பதற்காக அன்னை தோன்றினாள், தோற்றுவிக்கப்பட்டாள் அப்படின்னு சொல்லுவாங்க.
தேவர்களை காத்தவள் அப்படின்றதுனால இந்த தேவி நம்மை எப்பேற்பட்ட பிரச்சனைகளில் இருந்தும் காப்பவள், எதிரிகளிடமிருந்து நமக்கு முழுமையான பாதுகாப்பை தருபவள் அன்னை bagalamukhi. தங்க நிறம் bagalamukhi அப்படின்னாலே கோல்டன் எல்லோ. bagalamukhi devi இருக்கக்கூடிய இடமும் தேன் கடலுக்கு நடுவுல நவரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்ட தூண்களை கொண்ட தங்க சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தங்கமும் தங்க நிறமும் மஞ்சள் நிறமும் தேனும் அன்னைக்கு விசேஷம். ஏன்னா இவங்க தேன் கடல்ல நடுவுல இருக்கிறதுனால அங்க மஞ்சள் நிற பூக்கள், தாமரை பூக்கள் மிகவும் பூத்திருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தேவிக்கு மூணு கண்ணுங்க.
கரிகாலமே முக அமைப்பாக அவர்கள் நம்முடைய மனம் பிறராமல் காட்டுவார் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதன் மூலமாக நமக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மரணத்தையே வெல்லக்கூடிய, எதிரிகளை அழிக்கக்கூடிய அனைத்து சக்திகளையும் தருபவள், எதிரிகளை இல்லாமல் செய்பவள் அப்படின்னு சொல்றதும் உண்டு.
அன்னை நம்மள நிறைய எதிரிகள் எதிரிகள் வந்து எதிரிகள்
நமக்கு வழக்கு ஏதாவது விவகாரங்கள் இருந்தால் அதுல நாம வெற்றி பெறுவதற்கு அன்னை bagalamukhi நமக்கு உதவுவாள்.
எந்த நேரம் நாம அற்புதமான தேவி
நம்ம கூடவே இருப்பாங்க பாருங்களேன். நமக்கு எதிரிகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூடவே இருப்பாங்க.
அன்னை
நாம வாழ்க்கையில எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அதற்கு உடன்படுபவர்கள் போலவே இருந்து கொண்டு, ஆனா நாம தோல்வி அடையும் போது மகிழ்பவர்களும் நம்ம கூடவே இருப்பாங்க. எதிரிகளை வேலை செய்ய விடாமல் செய்பவள் அன்னை bagalamukhi.
இது எல்லாமே
நம்முடைய எதிரிக்கு யாராவது உதவுகின்றார்கள் என்றால் அந்த உதவுபவர்களை துண்டித்து விடுபவள் அன்னை வாராகி. அதனாலதான் இவர்களுடைய உருவமும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கையால ஒரு அசுரனுடைய தலையை பிடிச்சிருக்கிற மாதிரியும் இன்னொரு கையால் நாவை துண்டிப்பது போலவும் இருக்கக்கூடும். அப்ப தலையையும் பிடிச்சிட்டு நாக்கையும் பிடிச்சதுனால அவர்கள் எதுவுமே மூவ் பண்ண முடியாம, அசையாம, எண்ணம் எதுவும் இல்லாமல், பேச முடியாம சக்தியற்றவர்களா ஆயிடுவாங்க. அன்னை பகலாமுகியை வணங்குபவர்களுக்கு எதிரிகளை ஸ்தம்பனம் செய்பவள், அவர்களை முடக்கி வைப்பவள் அன்னை bagalamukhi.
நம்முடைய
அன்னை பகலாமுகிக்கு ஆஹ் நிறைய ஆலயங்கள் இருந்தாலும் குறிப்பிட்ட சில ஆலயங்கள், அதுவும் இந்த kamakhya devi கோவிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய தாந்திரிக முறையில் மிக அதிகமாக ஓமங்கள் நடக்கக்கூடிய bagalamukhi ஆலயத்திற்கும் மிகவும் விசேஷமான இடம் உண்டு.
அப்படின்னா அந்த எதிரிக்கு உதவி செய்வதற்காக சில பேர் இருப்பாங்க இல்லையா, அந்த உதவி செய்பவர்களை துண்டித்து விடுபவர் அன்னை bagalamukhi. அப்போ நம்முடைய எதிரிக்கு யாருமே உதவ மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாக்கி தருபவள் அன்னை bagalamukhi. அது மட்டும் இல்ல, தன்னுடைய உபாசகர்கள், தன்னுடைய பக்தர்கள், தன்னை மிகவும் மனப்பூர்வமாக வணங்குபவர்களுக்கு எந்த பிரச்சனை என்றாலும் முன்னின்று காண்பவள், தன்னுடைய பக்தரிடம் இருக்கக்கூடிய குறைகளை நீக்குபவள், தன்னுடைய பக்தருக்கு எதிரிகள் யாரும் இல்லாமல் பார்த்து கொள்பவள். இவளுடைய அமைப்பை நீங்க பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஒரு கையால ஒரு அசுரரின் தலையை வச்ச மாதிரி பிடிச்ச மாதிரி இருப்பாங்க. இன்னொரு கையால், வலது கையால் அவனுடைய நாக்கை, நாவை பிடிச்சு இழுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ உடம்பையும் பிடிச்சு நாக்கையும் பிடிச்சு இழுத்தாங்க அப்படின்னா நம்மளால அடுத்து மூவ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, அசைய முடியாது, பேச முடியாது. அந்த மாதிரியான சூழ்நிலையை அன்னை பகலாமுகியை வணங்குபவர்களுக்கு மற்றவர்களால் தொந்தரவு ஏதாவது ஏற்படும் என்றால் அவர்களை ஸ்தம்பனம் செய்பவள் அன்னை bagalamukhi. பீதாம்பரம் சொல்லுவாங்க. அன்னை எந்த நேரமும் பட்டு பீதாம்பரம் உடுத்தி இருப்பவள். அதனாலதான் இவளுக்கு மஞ்சள் நிறம் மிகவும் விசேஷம். மஞ்சள் அப்படின்னா கோல்டன் எல்லோ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, தங்க நிறம். அன்னை bagalamukhi அமர்ந்திருக்கக்கூடிய இடமும் தேன் கடல் சூழப்பட்ட அற்புதமான நவரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்ட தூண்கள் நிறைந்த தங்க அந்த இருக்கையில தான் அம்மா அமர்ந்திருப்பாள் அப்படின்னு சொல்லுதுங்க நம்மளுடைய புராணம். அதனாலதான் மஞ்சள் கலர் வஸ்திரம் இங்க ரொம்ப முக்கியம், மஞ்சள் கலர் மாலைகள் இங்க ரொம்ப முக்கியம், தங்கம் நகைகளுக்கு மிகவும் முக்கியம். ஏன்னா இது எல்லாமே அம்பாளுக்கு ரொம்ப பிடித்தது அப்படின்னு சொல்றாங்க. இவள் எப்படி உருவானாள் அப்படின்னா அது ஒரு பெரிய கதை. எதற்காக அன்னை bagalamukhi தோன்றினாள் அப்படின்னா, ஒரு காலத்துல அஹ் தேவர்களுக்கே ஒரு பிரச்சனை வந்துருச்சு. இந்த பிரபஞ்சத்திலேயே மிகப்பெரிய புயல் உருவான பொழுது, இந்த பிரபஞ்சத்திலேயே மிகப்பெரிய புயல் உருவான பொழுது அந்த புயலிலிருந்து தேவர்களை காப்பதற்காக அன்னை bagalamukhi தோற்றுவிக்கப்பட்டாள், தோன்றினாள் அப்படின்னு சொல்றாங்க.
அப்ப தேவர்களை காப்பவள், எந்த மாதிரியான பிரச்சனை இருந்தாலும் தன்னுடைய பக்தர்களை மிகவும் அன்புடன் பாதுகாப்பவள். நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு அரண், ஒரு ப்ரொடெக்ஷன் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, நமக்கு ஒரு பாதுகாப்பு அரணாக உண்மையான பக்தர்களுக்கு என்றென்றும் இருப்பவள் அன்னை bagalamukhi. அன்னை bagalamukhi இரண்டு கையுடன் இருப்பாள் அப்படின்னு சில புராணங்கள் சொல்லுது. நான்கு கையுடன் அப்படின்னு சொல்லுவாங்க. மூன்று கண் இருக்கிற தேவிங்க, மூன்று கண் இந்த தேவிக்கு. இவங்க என்ன செய்வாங்கன்னா என்ன செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் புராணம் சொல்லுது. பிரபஞ்சத்தையே தோற்றுவிக்கக்கூடிய சக்தி அன்னை பகலாமுகிக்கு இருப்பதாக சொல்றாங்க. பிரபஞ்சத்தையே தோற்றுவிக்கக்கூடிய சக்தி அன்னை பகலாமுகிக்கு இருப்பதாக வரலாறு. வெற்றியை அள்ளி தருபவன், தோல்வியை தோல்வியடைய செய்பவன், வழக்கு விவகாரங்களில் நமக்கு வெற்றியை தருபவன், துன்பத்திலும் அதில் உள்ள இன்பத்தை நமக்கு காண்பிப்பவன், மிக அறிவாளியாக இருந்தாலும் அவர்களுக்கு அறியாமையை கொடுப்பவன், அறியாமையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஞானத்தை ஊட்டுவிப்பவன். இவை என்ன வேண்டுமானாலும் செய்வான். இல்லாததை இருப்பது போலும் இருப்பதை இல்லாதது போலும் மாற்றக்கூடிய, ஸ்தம்பனம் செய்யக்கூடிய அற்புதமான தேவி அன்னை bagalamukhi. அன்னை பகலாமுகிக்கான அற்புதமான ஆலயங்களில் மிகவும் உங்களால் அதிர்வலைகளை உணரக்கூடிய ஆலயம் அப்படின்னா கவுஹாத்தியில் இருக்கக்கூடிய, அஸ்ஸாம் மாநிலத்தில் இருக்கக்கூடிய kamakhya devi யின் அருகில் இருக்கக்கூடிய அன்னை bagalamukhi ஆலயத்திற்கு தனி சிறப்பு உண்டு. ஒரு ஒரு கிலோமீட்டர் இருக்கும் அன்னை bagalamukhi ஆலயத்துல இருந்து கிழக்கு பக்கமாக வரும்பொழுது ஒரு கிலோமீட்டர்ல அன்னை பகலாமுகிக்கான ஆலயம் உள்ளது. அன்னை bagalamukhi நிறைய ஹோமங்கள் இங்க பண்ணுவாங்க. வழக்குல வெற்றி பெறணும், நினைத்தது நடக்கணும், என்னை சுத்தி நிறைய பேர் ஏதாவது கெட்டது செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, வாழ்வில் நிம்மதி இல்லை, எதிரிகளால் எனக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு எதிரிகள் தொல்லை தான் முதல்ல அன்னை bagalamukhi நம்மளுக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு. அப்படி ஆலயத்தை சுற்றி பாருங்க.
அன்னை bagalamukhi கையில் எப்பவுமே மஞ்சள் தாமரைகள் இருக்கும். மஞ்சள் தாமரைகள் பூத்திருக்கக்கூடிய தே கடல்ல தான் ஆஹ் தங்க சிம்மாசனத்துல அன்னை bagalamukhi அமர்ந்திருக்கிறதா ஐதீகம். என்ன அற்புதமான கோவில் இல்லையா? இது ஆன்மீகத்துல இருக்கிறவங்க, யோகம் தெரியும், தியானம் தெரியும், அவர்களாலதான் இந்த அதிர்வலைகளை அஹ் உணர முடியும் அப்படிலாம் இல்லைங்க. நம்மை போல் சாதாரணமானவர்களும் என்னன்னே தெரியலங்க, கோவிலுக்கு போனா ரொம்ப அமைதியா இருக்கு, அஹ் மனசு என்னன்னு சொல்ல தெரியல, ஒரு நிறைவா இருக்கு, ஏதோ நான் வந்து ஒரு என் மனசுல ஒரு வெற்றிடம் இருக்கு, எதை பத்தியும் நான் யோசிக்காம இருந்தேன் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? அந்த அனைத்து எண்ணங்களையும் அளிப்பவள் அன்னை bagalamukhi ஆலயம். இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். இது மெயின் என்ட்ரன்ஸ் இருக்கும். இங்க எல்லா பத்து காளிகள் கிட்டையும் ஆஹ் தனித்தனி சன்னதிகள் இருக்கும், தனித்தனி பூஜை முறைகள் இருக்கும், பலிபீடங்கள் இருக்கும். எந்த நேரமும் வந்துட்டே இருப்பாங்க. மஞ்சள் நிற பூக்கள் மிகவும் விசேஷம். கோபுரம் பாருங்க, கோபுர தரிசனம். மகாமுக்கியம் தசமகை காளிகள் அப்படின்னு சொல்லும்போது எட்டாவது தேவியாக இருப்பவள் அன்னை bagalamukhi. ஸ்தம்பனத்துக்கு பேர் போன இந்த ஸ்தம்பனம் அப்படின்னா செயலின்றி இருக்கிறது, செயலற்று இருக்கிறது. சிலர் பாருங்க நம்மள கேள்வி கேட்பாங்க. ஒரு சிலர் உண்மையாகவே அந்த பதிலை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற நோக்கத்துல கேள்வி கேட்பாங்க. ஒரு சிலர் ஏதோ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கேட்பாங்க.
Oh, stop, stop, stop.
சிலருக்கு பதில் தெரிஞ்சுக்கிட்டே நாம சரியா சொல்றோமா அப்படின்றதுக்காக சிலர் கேட்கறது உண்டு.
Stop.
அதுதான் விவேகானந்தர் கூட சொல்லுவார் ஒரு தடவை ஒரு சொற்பொழிவுல பேசும்பொழுது, இந்த கேள்விக்கெல்லாம் எனக்கு பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை, சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவருக்கு ரூமுக்கு போயிடுவார். ஏன்னா கேள்விக்கான பதிலை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் கேள்வி கேட்பது வேறு, சும்மா கேட்டுதான் பார்ப்போமே அப்படின்னு நம்ம கிட்ட யாராவது வீணாக பேசினால் அவர்களை வாக்ஸ்தம்பனம் செய்பவளும் அன்னை bagalamukhi. அப்படியே அவங்களுக்கு என்ன பேசணும்னே தெரியாம போயிடும், என்ன பண்றதுன்னு தெரியாம நின்றுவாங்க. நிறைய சொல்லுவாங்க.
அதனாலதான் இவர்களுடைய உருவ அமைப்பும் பார்த்தீங்க அப்படின்னா இரண்டு கை இருக்கக்கூடிய உருவத்துல இருக்கும் பொழுது அன்னை ஒரு அசுரனின் தலையை பிடிச்சு இருக்கிற மாதிரியும் இன்னொரு கையால் நாக்கை பிடிச்ச மாதிரியும் அவர்களை எந்த செயலும் செய்ய விடாமல் முடக்குவது போல செய்யக்கூடிய அற்புதமான தேவி அன்னை bagalamukhi. இவர்களுக்கு தனியான மந்திரங்கள் இருக்கு, தனியான பூஜை முறைகள் இருக்கு. இவர்களுக்கு எல்லாமே வித்தியாசப்படும். ஒவ்வொரு தேவிக்கும் வேறு வேறு இருப்பது போல அன்னை பகலாமுகிக்கும் அற்புதமான மந்திரங்கள், அற்புதமான ஹோம விதிகள் எல்லாமே இருக்கு. நமக்கு யாருக்காவது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கும் பொழுது என்னை சுற்றி எதிரிகள் இருக்கிறாங்க, என்னை அழிக்கிறதுக்கு இருக்காங்க, என்னை வாழ்வில் உயர விடாமல் முன்னுக்கு வர விடாம ஏதாவது எனக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, எதிரிகளை என்னால கண்ட்ரோலே செய்ய முடியல அப்படின்னு எண்ணம் இருந்தால் அன்னை பகலாமுகியை கண்ணை மூடி ஒரு நிமிடம் தியானியுங்கள். கூப்பிட்டவுடன் கூப்பிட்ட நேரத்தில் வருபவர் அன்னை bagalamukhi. மனசு உருகி நீங்க கேட்டீங்க அப்படின்னா எதிரிகளை இல்லாமல் துவம்சம் செய்பவள், மேலும் அவர்களை செயல்பட விடாமல் முடக்கி விடுபவள் அன்னை bagalamukhi. ஆலயத்தை பார்த்து நீங்களும் ஒரு பிரார்த்தனை வச்சுக்கலாம். நன்றிகள் அனைவருக்கும். இந்த அற்புதமான வாய்ப்பை தந்தருடைய இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.